இன்னைக்கு காலையில ஒரு பதினோரு மணி தான் ஏஞ்சேன். ஏஞ்ச உடனே குளிச்சு முடிச்சுட்டு கைபேசியில கால் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா நம்ம தம்பி ஒருத்தன் ஃபோன் பண்ணியிருந்தான். இப்போ என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, எங்க ஊர்ல கபடி டீம் இருக்கு, வாலிபால் டீம் இருக்கு, ஆனா ஃபுட்பாலுக்கு ஒரு டீம் கூட இல்ல. இப்போ நானும் அந்த தம்பி என்ன பிளான் பண்ணிருக்கோம்னா, இதுக்கு முன்னாடி கால்பந்து விளையாண்டவங்க, இதுக்கப்புறம் விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு டீம் ரெடி பண்ணலாம்னு இருக்கோம். போன வாரமே இதை பிளான் பண்ணிட்டோம். ஆனா எந்த விதமான முன்னேற்பாடும் பண்ணல. சரி, இதுக்கப்புறம் எப்படியே உட்காந்த வேலைக்கு ஆகுதுன்ட்டு பையன் மாட்டிட்டு உங்க நண்பன் கிளம்பிட்டேன். எங்கன்னு பாத்தீங்கன்னா நோட் வாங்குறதுக்கு தான். இதுக்கப்புறம் டீம்ல ஆளுங்களை எப்படி சேர்க்க போறோம், இதுக்கு முன்னாடி ப்ளே பண்ணிருக்காங்களா இல்ல இதுக்கப்புறம் தான் ப்ளே பண்ண போறாங்களா, இந்த மாதிரி எல்லா டீடைல்ஸையும் பக்காவா நோட் பண்ணி வைக்கணும். அண்ட் எனக்கும் வருங்காலத்தை நோக்கி ஒரு சில ஐடியாக்கள்லாம் இருக்கு. அதை எல்லாத்தையும் நோட் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த புஸ்தகம் ரொம்ப அவசியம். கடைசி ஒரு வாரமா அதை பிளான் பண்ணி எப்படியும் எனக்கு முதல் ஸ்டெப்பை வச்சுட்டேன். அதனால எனக்கு ஒரு காஃபி அன்பளிப்பு. அதை குடிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்து சேர்ந்துட்டேன். இதான் மக்களே அந்த நோட்டு. அந்த வேகத்துக்கு சாப்பிட போனேன். நம்ம வீட்டுல ஒரு அருமையான பிரியாணி. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு இந்த முக்கியமான ஒர்க் ஸ்டார்ட். ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு எத்தனை பேர் இருக்காங்க அண்ட் இன்னும் எத்தனை பேர் வேணுன்ற லிஸ்ட்டை மட்டும் நோட் பண்ணிட்டேன். அப்புறம் நாலரை மணி ஆச்சோ இல்லையோ கட கடன் போயிட்டு ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டேன். குட்டி கொஞ்சம் டைமிங்ல ரொம்ப ஷார்ப்பா இருக்கான். நாலரை மணினா ஷூகிலாம் மாட்டின்னு நாலரை மணி கரெக்டா வந்துடுறான். கிரவுண்டு காட்சி போலான்னு பார்த்தா நேத்து மாதிரி கிரவுண்ட் கண்டிஷனும் சரியில்லை. சரி, நேத்து மாதிரி ரோட் ரஸ் ஆச்சும் போலான்னு பார்த்தா வீட்டுல வண்டியும் இல்ல. என் தம்பிக்காரன் வண்டி எங்கேயா அபைஸ் பண்ணிட்டு போயிட்டான். சரி, வீட்லயே ஒரு ட்ரைனிங் போட்டுலான்ட்டு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இவனும் நம்ம கூட சேர்ந்துக்கிட்டான். ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து அப்படி ரெண்டு செட்டு இப்படி ரெண்டு செட்டு முடிச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் கால் பந்து வச்சு டச் போட்டேன். அப்புறம் என்ன வழக்கம் போல தான் நைட்டுக்கு சாப்பிட்டு மட்டை ஆயிட்டேன். தொடர்பில் இருக்கவும்.